விளையாட்டுப் போட்டியில் உலகக்கோப்பையை வென்ற கோவை மாணவன் சுப்பிரமணி என்ற மாணவன் கோவையில் உள்ள சரவணம்பட்டியில் கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயின்று வருகிறார். இவர் கோ கோ உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளனர். நேபாள் மற்றும் இந்தியா இடையிலான ஆடவர் கோ கோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டுக்குரியது என்று நமது மாண்புமிகு பிரதமர் கூறியுள்ளார். சர்வதேச கோ கோ கூட்டமைப்பும் பாராட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்பெருமையை கல்லூரிக்கு தேடித்தந்த சுப்பிரமணி அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அக்கல்லூரியின் கலையரங்கத்தில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்வின் வரவேற்பு உரையாக இந்நிகழ்வின் வரவேற்பு உரையினை அக்கல்லூரி உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுனன் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே ரத்தினமாலா அவர்கள் தலைமை உரையினை வழங்கினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் வெற்றி வீரர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கோ கோ அணியின் வீரர் வி. சுப்பிரமணி மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கோ கோ வீரர் எஸ் சந்துரு இருவரும் தங்களது உரையில் கூறியதாவது: கல்லூரி வழங்கிய இலவச கல்விச் சலுகை, தொடர் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் உறுதுணை ஆகியவை இவ்வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கமளித்தது என்று தம் உரையில் குறிப்பிட்டனர். இந்நிகழ்வில் கல்லூரியின் பல்வேறு துறையை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும் திரளாக பங்கேற்று வெற்றி நாயகனை வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் சுரேஷ் அவர்கள் நன்றி உரையை வழங்கினார்.
ஹாய், என் பேர் வந்து வி சுப்பிரமணி. நான் வந்து KG college of arts and சயின்ஸில் எம்ஏ லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோகோ வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. தேர்ட்டீன் டு நைன்டீன்த் ஜனவரி வரைக்கும் நடந்துச்சு. இதில் வந்து சிக்ஸ் கான்டினென்ட்ஸ் அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரீஸ் வந்து கலந்துட்டாங்க. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆகிருக்கோம்.
எந்தெந்த ஊர்? இந்த நாட்டு?
எத்தனை டீம் விளையாண்டு, எந்தெந்த ஊர்ல இருந்து வந்து விளையாண்டு?
அதான் மொத்தம் இருபத்தி நாலு கண்ட்ரீஸ்லேருந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பிரேசில், அப்புறம் யூஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பெரு, பூட்டான், நேபாள், ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்த மாதிரி நிறைய டீம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
நம்ம இந்தியாவில இருந்து, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நீங்க ஒருத்தர் தான் செலக்ட் ஆயிருக்கீங்க.
ஸோ எப்படி இருந்தது? Because of அங்கே வந்து லாங்குவேஜ் பேரியர் இருக்குல்ல, ஹிந்தி, இங்கே நீங்கள் தமிழ். ஸோ எப்படி அதெல்லாம் handle பண்ணீங்க?
இல்லை,
எந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க உங்களோட கோச்?
உண்மையை சொல்லணும்னா லாங்குவேஜ் அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கேமை பற்றி சொல்லும்போது லாங்குவேஜ் புரிஞ்சுக்குவோம். ஏன்னா கேமை பற்றி சொல்கிறது புரியும். ஸோ மித்ததெல்லாம் பேசுகிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு இல்லை, நான் வந்து நாலாவது கேம்ப் அட்டன் பண்ணுறேன். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. கோச்சஸும் நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க.
நீங்க வேர்ல்டு கப் விளையாடாததுக்கு முன்னாடி நேஷனல் விளையாண்டுருக்கீங்க, அது எப்படி இருந்துச்சு?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நேஷனல்ஸ் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் தான் விளாண்டேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஜிஎஃப்ஐ நேஷனல்ஸ் விளாண்டேன். அப்போ வந்து அது வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நானும் சந்துரு எல்லாரும் சேர்ந்து வந்து சீனியர் நேஷனல்ஸ் ஃபஸ்ட் டைம் விளாண்டோம். காலேஜ் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் விளாண்டேன். அப்போ வந்து ஓ நேஷனல்ஸ்னால் இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
இந்த காலேஜில் உங்களை எப்படி மோட்டிவேட் பண்ணாங்க? உங்க கோச் எப்படி மோட்டிவேட் பண்ணாங்க?
காலேஜில் மோட்டிவேஷனாலே அதுக்கெல்லாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம் சார். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து இந்த இடத்துல நிறைய பேர் thanks சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் காலேஜ் சேர்மேன், அப்புறம் சிஇஓ சார், அப்புறம் வந்து செக்ரட்டரி மேம், முக்கியமாக எங்கள் பிரின்சிபல் மேம், இவங்க தான் வந்து ரொம்ப சப்போர்ட். ரத்ன ரத்னமாலா மேம் இவங்களோட நேம். இவங்க வந்து ஃபுல் சப்போர்ட். எப்படின்னு சொல்லணும்னா நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு இல்லைன்னு இது வரைக்கும் அவங்க சொன்னதே கிடையாது. ஓடி வேணும் மேம் அப்படின்னு சொன்னால் ஆ ஓகே தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேட்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்த்து போயிட்டு வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிட்டு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மேம். அப்புறம் என்னோட பிடி சார் வந்து அர்ஜுன் சார், என்னோட P T sir Arjun sir and Suresh sir வந்து இவங்களும் நல்லா support. P T ma'am Pavithra ma'am, அப்புறம் பூவலிங்க சார் அவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணார். அது போக எங்கள் என்னோட டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், நான் வந்து எம்ஏ லிட்ரேச்சர் படி, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படி. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட். எப்படி சொல்கிறேன்னா எக்ஸாம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ போ எதுனாலும் பார்த்துக்கலாம், ஸோ பிரச்சனை இல்லை, நீ வந்து போய் நல்லா விளாண்டுட்டு மட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே, இந்த எவ்வளவோ விளையாட்டு போட்டிகள் இருக்கும்போது, விளையாடுறதுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய இருக்கும்போது, இந்த கொக்கோ நீங்க எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
எம்டி சார். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொக்கோ விளாட காரணமே எங்கள் அண்ணன் தான். ஏன்னா அவன் வந்து ஒரு கொக்கோ பிளேயர். அவன் வந்து ஸ்கூல் டைம்ஸில் கொக்கோ விளாண்டான். நான் சிக்ஸ்த்தில் வந்து கொக்கோவில் ஜாயின் பண்ணேன். அவன் தான் என்ன ஜாயின் பண்ணிட்டான். அவன் அவனால தான் நான் உண்மையை சொல்லணும்னா கொக்கோ விளாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியோட ஆசை வந்து நான் வந்து இந்த இடத்துல இரு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே ஆசைப்பட்டாங்க, இந்த இடத்துல இருக்கணும், கண்டிப்பாக நீ ஒரு நாள் பெரிய ஆளாக வருவேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் இங்கே அதே மாதிரி அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பெரிய சப்போர்ட் எனக்கு. அவங்க வந்து எப்படி சொல்ற, நான் வந்து மார்க்கில் கம்மியாக தான் எடுப்பேன், இருந்தாலும் பரவாயில்ல நீ அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லி அப்பாலாம் வந்து நீ ப்ராக்டிஸ் போகலன்னு கேட்குற அளவுக்குலாம் நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா சப்போர்ட் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு thanks வந்து எம்டி சாருக்கு வந்து ரொம்ப thanks கொடுக்குறேன். ஏன்னா அவங்க வந்து அட்மிஷன் கொடுத்தாங்க எனக்கு. வந்து நான் வந்து பிஜி வந்து அட்மிஷன் எங்கேயுமே கிடைக்காம இருந்து. ஸோ ஏன்னா நான் வந்து பிஏ தமிழ் படித்தேன், இங்கே வந்து எம்ஏ லிட்ரேச்சர் இங்கிலீஷ் படிக்கிறேன். ஸோ அப்போ வந்து கிராஸ் டிகிரி மாதிரி வந்துச்சு. ஸோ அப்போ சீட்டு கொடுத்தது வந்து இவங்க எல்லாருமே எல்லாரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. M D sir, C E O sir, ma'am, principal ma'am, Arjun sir Arjun sir நல்லா சப்போர்ட் பண்ணார், சுரேஷ் சார் நல்லா சப்போர்ட் பண்ணி சீட்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ஸோ ஸ்பான்சர்ஷிப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்பான்சர் ஸ்பான்சர்
இந்தியா டீமுக்கு இந்தியா டீமுக்கு வந்து வேர்ல்டு கப் வந்து சிவநரேஷ், அப்புறம் வந்து ஒடிசா கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஸ்பான்சர், அதுக்கப்புறம் டெல்லி கவர்மெண்ட் ஸ்பான்சர், யூபி, அதெல்லாம் வந்து எல்லாமே கவர்மெண்ட் ஸ்பான்சர். அதுக்கப்புறம் சின்ன சின்ன அதானி குரூப்ஸ் ஸ்பான்சர் பண்ணாங்க. அப்புறம் சிவநரேஷன் வந்து ஒரு எப்படி சொல்கிறாங்க ஜெர்சி அதெல்லாம் இருக்கும்ல, இந்த இதில் அந்த அப்பர் லாயர் அடிக்கிற அவங்களாம் வந்து ஃபுல் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. எல்லாம் வந்து ஒவ்வொன்று ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல ஸ்போர்ட்ஸ்
மேம் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்படி சொன்னால் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே அமௌண்ட் வந்து அவங்க இது பண்ணுவாங்க மேம், அலாட் பண்ணுவாங்க. இப்போ வேர்ல்டு கப் போயிட்டு இருந்த பிளேயருக்கு வந்து அமௌண்ட் அலாட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஸ்டாலின் சார் சார் உதயநிதி ஸ்டாலின் அவங்களும் நல்லா சப்போர்ட். முக்கியமாக இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா தமிழ்நாடு ஸ்டேட் கொக்கோ அசோசியேஷனுக்கு ரொம்ப thanks சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நான் வந்து நேஷனல்ஸ் போகிறதுக்கு காரணம். நெல்சன் சார் அவர் தான் எங்கள் செக்ரட்டரி. அவர் தான் வந்து முழு காரணம் நான் வந்து நேஷனல்ஸ் போகிறதுக்கு காரணம். நானு சந்துரு அவர்லாம் நாங்களாம் வந்து முன்னாடி இருந்த பீரியட்ல நாங்கள் எதிர்க்கு நேஷனல்ஸ் போனதில்லை. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிளேயர்ஸ் வந்து நேஷனல்ஸ் போகிறோம் மேம். அவர் தான் வந்து எப்படி சொன்னால் எங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்து நீ உங்களால் முடியும்டா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. அதாவது நிறைய அகைன்ஸ்ட் இருக்குல்ல மேம். இப்போ நாங்கள் போகிறோம்னா நிறைய அகைன்ஸ்ட் இருக்கும், இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ எங்கள் பசங்கடா, நான் பார்த்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லி அவர் தான் மேம் எங்களை மோட்டிவேட் பண்ணுவார். அது அதே மாதிரி கோயம்புத்தூர் கொக்கோ அசோசியேஷனுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் நார்மலாக கோயம்புத்தூரில் தான் வந்து விளையாட ஆரம்பித்தேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கோயம்புத்தூர் கொக்கோ அசோசியேஷன் செக்ரட்டரி வந்து சிவகுமார் சார் அண்ட் சண்முகப்பிரியன் சார் சார் இருக்காங்க. இவங்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்டேட் மேட்ச்ல இவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க எதாக இருந்தாலும் கோயம்புத்தூர் டீம் விளையாடும் போது. உண்மையை சொன்னால் நெல்சன் சார் தான் மேம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். அவர் இல்லைன்னா நான் இந்த லெவலுக்கு போயிருப்போமா என்னென்னு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா முன்னாடி இருந்தவங்க போயிருக்காங்க, ஆனால் இந்த லெவலுக்கு யாரும் போனதில்லை. ஆனால் இவர் வந்த பீரியட்ல இருந்து எல்லா பிளேயர்ஸுமே டெவலப் ஆகிட்டாங்க. அது போக காலேஜ் டீம்ல நல்லா சப்போர்ட். கேஜி காலேஜ் டீம் வந்து எப்படி இப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரியும், கேஜி காலேஜ்னா எல்லாத்துக்குமே தெரியும். கொக்கோ டீம் அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா, அங்கெல்லாம் நல்ல நல்ல பிளேயர்ஸ் தான் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது போக ஓப்பன் மேட்சும் பிஜே பிளேயர்ஸ் டீம் இருக்குது. அது வந்து எங்கள் ஓப்பன் மேட்ச் டீம், அவங்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப், நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்தில் வந்து டிஎன்ஜிஆர் ஸ்கூல் படித்தேன். அங்கே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது. அது வந்து இருபத்தி எட்டு வருஷமாக அங்கே ரன் ஆகிட்டு இருக்கு மேம். டென்த்து லெவன்த் லெவன்த்து டுவெல்த் வந்து நான் சர்வஜனா படித்தேன். எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சொல்லணும்னா அவங்க வந்து ஃபுல் சப்போர்ட்டிவ் மேம் எனக்கு. எல்லாமே வந்து கொக்கோ பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. கொக்கோ வாலிபால் எல்லாமே இருக்கும். அவங்க வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு என்னன்னாலும் சரி, இப்போ நான் ஏதாவது ஃப்ளைட்டுக்கு நம்ம போகணும், இப்போ நான் இங்கே போகணும், இந்த மாதிரி கேம்புக்கு போகணும், இந்த மாதிரி அவங்க வந்து என்கிட்ட எதுவும் கேட்கவே மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக நீ கிளம்பு, நான் மித்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எம்ஜிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு வந்து ரொம்ப thanks.
என்னோடய பேர் வந்து சந்துரு. நான் வந்து K G college of arts and science படிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் வந்து ஃபோர்த் ஏசியன் கொக்கோ சாம்பியன்ஷிப் விளாண்டுருக்கேன். அதில் கோல்டு மெடலிஸ்ட். செமிஃபைனல்ஸ் வந்து ஸ்ரீலங்கா கூட விளாண்டேன். ஃபைனல்ஸ் வந்து ஃப நேபாள் கூட விளாண்டேன். அதே மாதிரி அதே மாதிரி தான் நேபாள் வந்து எங்களுக்கு டஃப்பாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்களும் டஃப் பண்ணி ஜெயிச்சிட்டோம் கண்டிப்பாக. ஆமாம், இப் இப்போ கூட நான் வேர்ல்டு கப் கேம்ப் நானும் சுப்புவும் ஒன்றா தான் இருந்தோம். அந்த கேம்பில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே ஃபோர்த் ஏசியன் விளாண்டனால எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. மற்றபடி எனக்கும் சுப்புக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. நான் போனாலும் பிரச்சனை இல்லை, சுப்பு போனாலும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு எம்டி சாருக்கு நான் நல்லா thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. Next secretary madam, principal madam, P T sir ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணிக்க எனக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சுப்பு சொன்ன மாதிரி எனக்கு எந்த நான் கேட்டு எதுவுமே இல்லைன்னு சொன்னதில்லை. எல்லா வாட்டியுமே ஓகே ஓகே அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஃபுல்லாக அவங்க thanks சொல்லிக்கிறேன்.